Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸ் அவர்களை குறித்து பேசிய கருத்திற்கு உடனடியாக மன்னிப்பு கேட்டு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டு மக்களையே அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவருடைய அன்புமணி பேட்டி தமிழ்நாட்டு மக்களையே உதாசீனப்படுத்துகிற மாதிரி இருக்குது. தேவையில்லை. அவர் எதுக்கு ம- மன்னிப்பு கேட்கணும்? பொது மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அவர் ஒன்றும் தப்பு செஞ்சவங்க அதான் அதானி குடும்பம் தானே தவிர தப்பு செஞ்சவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லை. அதனால் இவர் கேட்குறது ஒரு பொறுப்பில்லாத தலைவருடைய அணுகுமுறையாக இருக்குது. இது தவறு. நாங்களாம் பொதுமக்களாக இருக்கிற நாங்கள் கண்டிக்கிறோம் அதை.
இதெல்லாம் அவர் சொல்கிற வார்த்தையெல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து கே இது பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு ஜாதி கட்சி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிறதெல்லாம் அது தரி சரியான ப இது கிடையாது. அவர் சொல்கிறது வந்து தவறான கருத்து. அதை வந்து பதவி விலகணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது.
அதான் அரசியல் தலைவர் வந்து அவங்க கட்சி வளர்க்குறதுக்காக, ஜாதி கட்சியை வளர்க்குறதுக்காண்டி அவங்க பண்ணுறாங்க. அவங்களோட இதை வந்து நம்ம முதலமைச்சர், நாட்டோட முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. நல்ல முறையில் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதனால இவங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் அரசியல் பண்ணுறாங்க, அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, பதவியும் விலக வேண்டியதில்லை, மன்னிப்பும் கேட்க வேண்டியதில்லைம்மா. ஆமாம், அவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க. இதை வச்சு ராமதாஸை வச்சு இது ஓட்டு, அவங்களுடைய ஓட்டு இழந்த ஓட்டெல்லாம் ஓட்டெல்லாம் வாங்கிடலான்னு பார்க்குறாங்க. அது வந்து எப்படின்னு தெரியல. இழந்த ஓட்டெல்லாம் அவங்க இதோட இதாக ஒரு போராட்டம் மாதிரி பண்ணி எல்லாத்தையும் கூட்டணி சேர்த்துடலான்னு பார்க்குறாங்க. அது அரசியல், அது அவ்வளோதான். ஆனால் இவர் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை. இது ஒரு சாதாரண மேட்ரு தான்மா.
இல்லை, ஒரு ஒரு குற்றச்சாட்டு சும்மா பேசும்போது பேசும்போதே ஒருத்தரை பதவி விலகணுங்கிற சொல்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
அது தப்பு. அவருக்கு சொல்கிற அது பேசக்கூடாது. அது அவர் அவர் ஈக்குவலுக்கு அவர் மன்னிப்பு கேட்பாரா? அவர் ஸ்டாலின் நல்லா தான் சொன்னார். சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சும்மா சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி சொன்னார். அது ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை சார், அது பதவி விலகிற அளவுக்கு அந்த கமெண்ட்டு இதான் தெரியல. நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் முதல்வருடைய பொறுப்பில் இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயமா தான் பார்க்குறேன் அப்படி சொல்கிறேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் அவர் ராமதாஸ் சொல்கிற கருத்துக்கள் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை. அவர் அவருடைய இருப்பு தெரியலை அப்படிங்கிறதுக்காக தன்னை தன்னுடைய இருப்பை பதிவு பண்ணுறதுக்காக கொஞ்சம் அதை சொல்லி ரெக்கார்ட் பண்ணுறாரோ, நானும் இருக்கேன் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஆன ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் பார்க்குறேன்.
அதாவது அவங்க கட்சி சார்பில் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் மன வருத்தம் இருப்பாங்க. ஆக்ரோஷம்லாம் ஆக மாட்டாங்க, மன வருத்தம் இருக்கும். நம்ம கட்சி தலைவர் அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மன வருத்தம் இருக்கும். ஆனால் ஆக்ரோஷமெல்லாம் ஒன்றும் ஆக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இதுக்காக ஒரு முதலமைச்சர் பதவி விலகிறதுன்றது ஒரு நியாயமும் இருக்காது. இந்த வார்த்தை சொல்லிட்டு இருந்ததுக்காக பதவி விலகுவார் அவர், அப்படி கிடையாது. அது தவறு. பட் இவங்க வந்து தொண்டர்கள் மன வருத்தத்தில் கே இருக்காங்க, அதனால அவர் மன்னிப்பு கேட்கணுன்றாங்க. It is very easy to simply say sorry. Sorry சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வந்து அது மாதிரி அவர் வந்து இவங்க பாமக நிறுவனர், ஏஜ் பர்சன் அவர்.
அதனால ஒன்றும் விலக வேண்டாம். தான் முதலமைச்சர் அதுக்காக விலக வேணும்னு ஒருத்தர்னால எல்லாத்தையும் மொத்தத்தையும் விலக முடியாதுல்ல. ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்காக எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல. மொத்தம் டோட்டல் இது இருக்குல்ல, அதனால தானே. அப்படி ஒன்றும் எல்லாத்தையுமே மன்னிப்பு கேட்டால் ஒரு அரசியலே பண்ண முடியாதுங்க. எல்லா இதுலையுமே ஒருத்தர் சில பேர் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்து கருத்து கணிப்பு இருக்கும். அது எல்லாத்தையுமே மன்னிப்பு கேட்காம அது எத்தனை பேர்த்திட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு வரிசையாக. அது ஒன்றும் இல்லை. அவர் க மன அவர் கரெக்டுன்னு தோணுச்சுன்னா கே கேட்கலாம், இல்லையா விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அவ்வளோ, that's all.
பண்ண முடியாது. தவிர்க்க முடியாத வார்த்தைகளாக இருந்தால் மன்னிப்பு கேட்கிற பிரச்சனை கிடையாது. சராசரி நடக்கிற நிகழ்வுகளில் வந்து இதை தவிர்த்துட்டு போயிடலாம். இதை பெருசாக தூக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. தவிர்த்துட்டு போயிடலாம். அது ஒன்றும் தப்பு தப்பு தவறு கிடையாது. பொதுவாக அரசியலில் வந்து அடிக்கடி சில சில நேரங்களில் இது போன்ற கருத்துக்கள் வர்றது வந்து எதிர்பாராதமாக நடக்கிற விஷயந்தான். அதுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வந்து திடீர்னு பதவி விலகணுங்கிறது வந்து
மக்கள் ஆதரவு நிச்சயமாக இருக்காது. இவங்களை தங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தி ஏதாவது ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கும் பயன்படுமே தவிர பொது நன்மைக்கும் நாகர், அதாவது பொதுவாகவே மொராலிட்டின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுக்கே வந்து அவர் பேசியிருக்கிறது விரோதமானது. கண்டிப்பாக தேவையில்லை. க இவர் தவறு செஞ்சவங்க தானே பதவி விலகணும். இவங்க என்ன தவறு செஞ்சாங்க? ராமதாஸ் தான் அவமானப்படுத்துறாரு இப்போ. ராம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ராமதாஸையும் சேர்த்து இவரு இழிவு பண்ணுற மாதிரி இருக்கு. அவர் ஒரு அரசியலில் கற்றுக்குட்டிங்கிறத காட்டிருக்காரு, அவ்வளவுதான். அனுபவம் இல்லைங்கிறத காட்டிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அது தப்பு, அது தப்பு. அது முதல் முதல்வர் பதவியெல்லாம் விலகக்கூடாது. நான் அவர் அப்படி அது கோபமாக பேசியிருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்து சொல்லியிருக்கிறோம். ஆ பொ பொதுவாக அது இது அது அவசியம் இல்லாது. இப்போ மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. அது பேச கோபத்தில் பேசி போயிட்டு.
இல்லை, அப்படி அந்த அளவுக்கு ஒரு பெரிய அது வந்து தமிழ்நாட்டு எந்த- எந்த வகையில் உள்ள மக்களை அது பாதிச்சது இல்லை அந்த மாதிரி என்ன சொல்ல அவங்கள காயப்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு மக்கள்கிட்டயும் அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்க மாதிரி தெரியல சார். அப்படி இம்பாக்ட் இருந்துச்சுன்னா நேரம் ஒரு ஒரு நிறைய போராட்டங்கள் அது இதெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம சென்சிட்டிவான பீப்புள் கண்டிப்பாக மக்கள் பிரச்சனை அப்படின்னா மக்கள் ரோட்டில் இறங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இது ஜஸ்ட் ஷோ ஆஃப் தான். அது அது சொல்கிறேன்ல, அவருடைய இருப்பை நானும் இருக்கேன், நானும் இந்த ஏரியாவில் தான் இருக்கேன் அப்படிங்கிற காட்டிக்கிறதுக்காக தானே வெளிய அதை தாண்டி அதிகமாக அதான் இது வேலிடான ஒரு பாயிண்ட்டே இல்லை ஆக்சுவலி.
அதெல்லாம் தவறான கருத்து. அதை வந்து ம- மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவரோட கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துகிறாரு. அது வந்து த- தளபதி சொல்கிறது வந்து சரியான க- இதுதான். அது வந்து பதிவு வழங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க வந்து அரசியல் வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்க.
அரசியல் வளர்க்கணும், கட்சியை வளர்க்கணுங்கிறது.
அது வந்து அஹ், தவறான கருத்து. ராமதாஸ் சொல்வது தவறான கருத்து. அது வந்து அவங்க anbumani ramadoss வந்து சொல்கிறது வந்து அது நம்ம ஏற்றுக்கக்கூடிய கருத்து கிடையாது. அதுக்கெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது.
பொது மன்னிப்பு இதில் எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது தெரியல. பட்டு இதை போட்டு பெருசாக நிறையா நாட்டில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இதை ஒரு இதாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. தற்சமயம் போராட்டங்கள் அவங்கவுங்க அரசியல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லா கட்சிகளும் பண்ண தான் செய்கிறாங்க.
இது இன்றைக்கு நாட்டுக்கு தேவையான அவசியம் மாதிரி தெரியலை. பல பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டாவது புயல், மழை காலங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இயற்கை பேர் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகளை எல்லா அரசியல் கட்சியுமே தவிர்த்துக்கிட்டு மக்கள் பிரச்சனையை பார்க்கறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாரும் சொல்றதுக்கெல்லாம் முதலமைச்சர் வந்து பொது மன்னிப்பு கேட்க முடியாதுங்க. அது மாதிரி இருக்காங்க. முதலமைச்சர் வந்து நாட்டோட முதலமைச்சர், நாட்டோட இதை தான் பார்க்கணுமே தவிர தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல் கட்சியை வந்து விமர்சனம் பண்ணி இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளை வந்து ஒரு ஆரோக்கியமான நடந்தால் மக்கள் வந்து அதை சார்ந்து கொஞ்சம் யோசித்து சில நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதான் பொது மன்னிப்பெல்லாம் அது கேட்கணும்னு அவசியமே இல்லை. இல்லை, தேவையில்லை, தேவையில்லாத விஷயம்தான். நிறைய பிரச்சனைகள் இருக்குமா நாட்டில். அதை வந்து அதில் கவனம் செலுத்த சொல்லுங்கள் எல்லாரையுமே. நான் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்கிறேன், நாட்டில் நிறைய வெள்ளம் அது இதுன்னு ரோடு கீடு எல்லாத்தையும் சரி பண்ணணுமா, அந்த மாதிரி வேலைகளில் கவனம் செலுத்திட்டு இதெல்லாம் இந்த தலையிட வேண்டியதில்லை. இது ஒரு சாதாரண மேட்டர் தான். அவங்களே ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிறலாம், ரெண்டு பேரும் ஃபோனில் பேசி அவங்க சரி பண்ணிக்கிறலாம் ரெண்டு பேருமே. ஆமாம், ஃபோனில் பேச சொல்லுங்கள் ராமதாஸ் தான், அவர் பேசுவார், சிஎம் பேசுவார். ஆமாம்.
பதவி விலக மன்னிப்பு கேட்கலாம், அது சொன்னது தவறுன்னு கேட்கலாம். இதுக்காகலாம் ஒரு முதலமைச்சர் பதவி விலகுவாரா? அதெல்லாம் ஒரு நியாயம் கிடையாது. முதலமைச்சர் அப்போ ஏதோ மூட் அவுட்டில் இருந்தார் நினைக்கிறேன் நான். டக்குன்னு என்ன பண்ணிட்டார், வேலை இல்லை அப்படின்ட்டார். அந்த வார்த்தை இவர் சொன்னால் ஏற்றுப்பாரா? அது மாதிரி கருத்து அது சொல்லக்கூடாது. ஆனால் அதுக்காக வந்து அவர் பதவி விலகணும்னு கேட்கறதும் நியாயம் கிடையாது. இவங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்துகிறாங்க. முதலமைச்சர் சரி நான் சொல் தெரியாமல் சொல்லிட்டேன், அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு கதை. அந்த வார்த்தையை அவரும் சொல்லலை. இது அந்த அரசியல் ரீதியான எதிர் துருவங்களாக இருக்காங்க இல்லையா, அதனால இது அப்படி நீடிச்சிட்டு போகுது. மற்றபடி என்ன கேட்டால் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அவங்க கட்சி சார்பில் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் மன வருத்தம் இருப்பான், ஆக்ரோஷம்லாம் ஆக மாட்டாங்க. மன வருத்தம் இருக்கும், நம்ம கட்சி தலைவர் அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மன வருத்தம் இருக்கும். ஆனால் ஆக்ரோஷமெல்லாம் ஒன்றும் ஆக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இதுக்காக ஒரு முதலமைச்சர் பதவி விலகிறதுன்றது ஒரு நியாயமும் இருக்காது. இந்த வார்த்தை சொல்லிட்டாருக்காக பதவி விலகுவார் அவர், அப்படி கிடையாது, அது தவறு. பட் இவங்க வந்து தொண்டர்கள் மன வருத்தத்தில் கே இருக்காங்க, அதனால அவர் மன்னிப்பு கேட்கணுன்றாங்க. It is very easy to simply say sorry, sorry சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வந்து அது மாதிரி அவர் வந்து இவங்க பாமக நிறுவனர், ஏஜ்டு பர்சன் அவர்.